சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே பரவக்காடு பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் என்ற விவசாயி கடந்த 2016ஆம் ஆண்டு இருசக்கர வாகனம் வாங்க ஸ்ரீராம் நிதி நிறுவனத்தை நாடி தேவையான ஆவணங்களை நிறுவன ஊழியர்களிடம் ஒப்படைத்திருந்தார். 2019ஆம் ஆண்டு அந்த பைக் லோன் முழுவதையும் செலுத்தி தடையில்லா சான்றும் பெற்றுள்ளார். இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு விவசாயத்திற்காக டிராக்டர் லோன் வாங்குவதற்காக வங்கியின் உதவியை நாடியுள்ளார். ஆனால் 2024ஆம் ஆண்டு கார்த்திக் பெயரில் 1 லட்சம் ரூபாய் பர்சனல் லோன் உள்ளதாகவும் கடன் தொகை முறையாக செலுத்தாத காரணத்தினால் சிபில் ஸ்கோர் தங்களுக்கு குறைந்துள்ளது என்ற தகவலையும் தெரிவித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த விவசாயி கார்த்திக் வாழப்பாடி பேருந்து நிலைய பகுதியில் உள்ள ஸ்ரீராம் நிதி நிறுவனத்திற்கு உறவினர்களுடன் சென்று நிதி நிறுவன ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் இந்த விவகாரம் தற்பொழுது விஸ்வரூபம் எடுத்துள்ளது. இதுகுறித்து வாழப்பாடி காவல் நிலையத்தில் கார்த்திக் புகார் தெரிவித்தார். புகாரின் அடிப்படையில் தொடர் விசாரணை மேற்கொண்டதில் விவசாயி கார்த்தியின் ஆதார், பான் கார்டு போன்ற ஆவணங்களை முறைகேடாக பயன்படுத்தி தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் இந்த மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்துள்ளது.